சிரச அங்குஸ்த யோகாசனா அதோட பயிற்சி ஆசனம் பார்க்கலாம். அப்படியே எழுந்துக்கலாம். காலை கொஞ்சம் நல்லா தள்ளி இப்படி வச்சுக்கோங்க. உங்கள் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி அது ஒரு 4 ஃபீட்டோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டு கால்களும் வந்து நேராக பார்த்த மாதிரி இருக்கும், ஃபுட் பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து கைகளை தோள்பட்டைக்கு நேராக சைடில் வந்து தூக்கிக்கோங்க. வலது காலை வலது பக்கம் திருப்புங்க. தலையை வலது பக்கம் திருப்புங்க. இப்போ காலை மடக்கிக்கோங்க. இதிலே இருக்கலாம். இப்படி இருக்கும் போது நம்மளோட இந்த அப்பர் பாடி மட்டும் இப்படி போகும். ஆனால் அப்படி போகாமல் நம்ம உடம்ப மட்டும் இப்படி கொண்டு வரணும். இதிலே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். அதே மாதிரி இப்போது இடது பக்கம் செஞ்சிடலாம். இடது கால் இடது பக்கம் திருப்பிக்கோங்க. தலை இடது பக்கம் திருப்பிக்கோங்க. இடது காலை மடிச்சுக்கோங்க. உடம்பு அப்படி நேராக கொண்டு வாங்க. இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். காலை ரெண்டும் சேர்த்து வச்சுருங்க. கைகளை சேர்த்து வச்சுருங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பயிற்சி ஆசனம் 2. இப்போ நான் உங்களுக்கு சைடு ஆங்கிள் காமிக்கிறேன். ரெண்டுக்கலாம். கைகளை வந்து பின்னாடி வந்து கோத்துக்கோங்க. கோத்துட்டு உங்கள் மார்பு பகுதி நல்லா விரிச்சுக்கோங்க. தோள் பட்டியை நல்லா இப்படி நல்லா பின்னாடி திருக்கணும். நல்லா அப்படி விரிச்சுக்கோங்க. இப்போது மூச்சை இழுத்துக்கிட்டே கீழே குனியும் போது மூச்சை விட்டுருங்க. அதே சமயத்தில் கைகளை வந்து மேலே தூக்கணும். உங்களால் எவ்வளோ இப்படி போக முடியுமோ அவ்வளோதுக்கு போய்க்கலாம். கால் முட்டி மடங்கக்கூடாது, அது பார்த்துக்கோங்க. ரெண்டு பாம்ஸ் வந்து சேர்ந்துருக்கணும், பாம்ஸ் விரியக்கூடாது. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம ஆசனாக்கு போயிடலாம். சிரச அங்குஸ்த யோகாசனா. பயிற்சி ஆசனம் ஒன்று பண்ணோம் இல்லையா, அது மாதிரியே வந்து காலை கொஞ்சம் நல்லா ஒயிட் பண்ணி இப்படி வச்சுக்கோங்க. கைகளை தோள்பட்டைக்கு நேரம் வந்து தூக்கிக்கோங்க. வலது காலை வலது பக்கம் திருப்புங்க. வலது காலை அப்படியே வந்து மடிச்சிருங்க. இப்போது பயிற்சி ஆசனம் 2 பண்ணோம் இல்லையா, அது மாதிரி வந்து கைகளை பின்னாடி கோத்துக்கோங்க. இந்த உடம்பு நல்லா அப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு உங்களோட தலை இல்லைன்னா நெற்றி பகுதியை இப்படி கீழே கொண்டு வரணும். முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க, பண்ணலனாலும் பரவாயில்ல. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம்.
ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிக்கலாம். இப்போது இடது காலை இடது பக்கம் திருப்பிக்கோங்க. இடது காலை மடிச்சுக்கோங்க. கைகளை பின்னாடி கோர்த்துக்கலாம். அப்படியே உடம்பு நல்லா அப்படியே திருப்பிக்கோங்க. முன்னாடி குனியும் போது அப்படியே வந்து தலையை வந்து கீழே கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ரெண்டு கால்களும் சேர்த்து வச்சுட்டு கைகளை சேர்த்து வச்சிடலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது சிரச அங்குஸ்த யோகாசனம். பயிற்சி ஆசனம் வந்து வேற ஒன்றும் இல்லை, வீரபத்ராசனா தான். இரண்டாம் நிலை வந்து பார்த்துருப்போம். அது வந்து வலது பக்கமும் இடது பக்கமாக வந்து கண்டிப்பாக பண்ணணும். பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே ஃப்ளெக்சிபிலிட்டி வரும். எப்பயுமே வந்து கவுண்டர் போஸ்ட்னு சொல்லுவாங்க. வலது பக்கம் பண்ணணும்னா இடது பக்கம் வந்து பண்ணணும். கால் அதே மாதிரி மடக்கி வச்சுட்டு வந்து பண்ணணும். அதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கரெக்டாக பண்ணணும். இப்போ வந்து காலை வந்து கொஞ்சம் நல்லா விரித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கையை தூக்கணும், அதுக்கப்புறம் தலையை திருப்பணும், காலை திருப்பணும். அந்த மாதிரி ஸ்டெப்போடு செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே வந்து பிடிச்சிக்காது. சில பேர் டக்குன்னு பிடிக்க திரும்பும் போது கழுத்தில் இல்லை கையில் காலில் தான் பிடிச்சிக்கும். அதுக்காக தான் ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து பொறுமையாக வந்து நம்ம பண்ணுறோம். அந்த வீரபத்ராசனா பண்ணும் போது என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட பெல்விக் மசில்ஸ், இந்த இடுப்பு பகுதி கீழே இருக்க வந்து மசில்ஸ் வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு விரிவடைஞ்சு கொடுத்துரும். நல்லா ஸ்ட்ரெச் கிடைக்கும், ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அதே நேரத்தில் வந்து கால்களுக்கு வந்து நல்லா வலு போகும். இந்த மாதிரி பண்ணும் போதுனால தான் உங்களுக்கு வந்து இந்த சிரச பாத அங்குஸ்தானா வந்து உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் பயிற்சி ஆசனம் வந்து இரண்டு பார்த்துருப்போம். அதாவது வந்து நம்மளை கையை வந்து நல்லா அப்படி பின்னாடி கையில் கோத்துட்டு அதுக்கப்புறம் முன்னாடி வந்து குனிஞ்சிருப்போம். முன்னாடி குனியும் போது உங்களுக்கு தலை வந்து எந்த அளவுக்கு போதும் அந்த அளவுக்கு வந்து போனால் போதும். நீங்கள் ரொம்ப ஃபுல்லாக இப்போ நான் செஞ்சு காமிச்சோன்னே ஃபுல்லாக போய் தலையை டச் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண வேண்டாம். உங்களுக்கு ஓரளவுக்கு எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு பண்ணுங்க. உங்களுக்கு மெயின் என்னன்னா உங்களுக்கு மார்பு பகுதி விரிவடையணும், அவ்வளவுதான். இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா இதுலயே தெரிஞ்சிருது, நம்மளோட பயிற்சி ஆசனம் செய்யும் போதும் சரி, நம்ம ஆசனம் செய்யும் போதும் தெரிஞ்சிரும் உங்களுக்கு மார்பு பகுதி விரியுது. அதனால என்னன்னா ஆஸ்துமா பிரச்சனைகள் வந்து நல்லாவே சரியாயிடும். ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ் வந்து நல்லா கியூர் ஆயிடும். அதாவது மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்படுறவங்க, அந்த மாதிரி இந்த ப்ரீசிங் ப்ராப்ளம் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து இந்த ஆசனம் வந்து கண்டிப்பாக பண்ணலாம். இது வந்து சிறியவர்கள்லாம் பண்ணலாம், நடுத்தர வயதுங்கெல்லாம் பண்ணலாம். ரொம்ப முட்டி வலி அதிகமாக இருக்கிறவங்க, அதுக்கப்புறமேட்டு ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க, ஹார்ட் சர்ஜரி பண்ணாங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து இந்த ஆசனா வந்து தவிர்த்தரலாம். மற்றவங்க எல்லாருமே வந்து செஞ்சிடலாம். அதே மாதிரி இப்போ சர்ஜரியும் பண்ணியிருப்பாங்க, நீ சர்ஜரி இல்லை ஹிப்பு சர்ஜரியில் வந்து ஏதாவது அறுவை சிகிச்சை பண்ணியிருப்பாங்க, அவங்களும் வந்து இந்த ஆசனா வந்து தவிர்த்திடலாம். இந்த ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்க இருக்க தான் உங்களுக்கு வந்து வரும். கரெக்டாக அதுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். என்ன ஆசனாவோ அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரிப்பரேட்டரி ஆசனா பண்ணிட்டு கவுண்டர் போஸ், கவுண்டர் போஸ்னால் ரைட் அண்ட் லெஃப்ட் அதுதான் பண்ண போகிறோம். அப்படியே கரெக்டாக சீக்வன்ஸாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து பலன்லாம் அடையலாம். இந்த ஆசனா முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.